வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ பாருங்க. தேங்காய் பால் அப்பம்தான் செய்திருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த அப்பம் வந்து 1 ஹவர்லேயே நீங்கள் செய்து கொள்ளலாம். உடனடி அப்பம். வாங்க, இந்த உடனடி அப்பம் நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க, இந்த அப்பம் எப்படி சுடுறோன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஈஸியான முறையில் நான் வந்து ஒரு அப்பம் சுடுறது தான் செய்து காட்ட போகிறேன். இது ஈஸியாகவும் இருக்கும், குயிக்காகவும் அப்பம் சுடலாம். அப்பம் நினைச்ச உடனே சுட்டு சாப்பிடக்கூடிய மாதிரியான ஒரு அப்ப ரெசிபி தான் இது. இந்த அப்பத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் எந்த கப்பால் ரவை அளக்குறீங்களோ அதே கப்பால் தான் எல்லா பொருட்களும் இருக்க வேணும். இப்போ நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி ஒரு கப்பு சோறு வடித்த சாதம் எடுத்திருக்கிறேன். ஒரு கப்பு தேங்காய் பூ எடுத்திருக்கிறேன். ஒரு கப்பு அரிசிமா எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் சீனி எடுத்திருக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவு. ஈஸ்ட் வந்து 5 கிராம் எடுத்திருக்கிறேன் ஈஸ்ட்டு. இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த அப்பமாவை நாங்கள் எப்படி ரெடி பண்ணுறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்திருக்கிறேன். அதில் வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த ரவையை போட்டுக்கொள்கிறேன். அதோட எடுத்து வச்சிருக்கிற இந்த சோறு வடித்த சாதம் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி ஒரு கப்பு தேங்காய், ஒரு கப்பு அரிசிமா, இப்போ எடுத்து வச்சிருக்கிற சீனி, உப்பு வந்து தேவையான அளவு, ஈஸ்ட் வந்து 5 கிராம் போட்டிருக்கிறேன். இப்போ போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் ஆல்ரெடி ஒரு அப்பமா வீடியோ போட்டிருக்கிறேன், அப்பம் சுடுறது. அது வந்து அரிசி எல்லாம் ஊற வச்சு செய்கிறது. இது ஒரு அரிசியும் எதுக்குமே ஊற வைக்க தேவையில்லை. ஈஸியாகவும் குயிக்காகவும் செய்யக்கூடிய ஒரு அப்ப ரெசிபி தான் இது. நீங்கள் அப்பம் நினைச்ச உடனே செய்து சாப்பிடக்கூடிய மாதிரி தான் நான் இந்த அப்பம் ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கிறேன். நான் இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணின இந்த கலவையை வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு அடிச்செடுக்க போகிறேன்.
நான் வந்து இதை ரெண்டாக பிரித்து அடிச்செடுக்க போகிறேன். அடிச்செடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, நான் அரைச்செடுத்து வந்த மாவை வந்து இந்த ஒரு வேசல்ல போட்டுக்கொள்ளுறேன் பாருங்க. போட்டுட்டு மீதி இருக்கிற மாவையை இதே மாதிரி அரைச்செடுப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருந்த மாவையும் அரைச்செடுத்து வந்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த பேசன்லேயே போட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா அரைச்ச மாவு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை ஒரு அரை மணத்தியாலத்திலிருந்து ஒரு மணத்தியாலம் வரையும் இதை நீங்கள் அப்படியே மூடி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து அப்பம் சுடலாம். இது நல்லா ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் இருக்க வேணும். இப்போ பாருங்கள், இந்த பருவத்தில் இருக்குது. நீங்கள் அப்புறமாக தேங்காய் பால் விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சுடும்போது தேங்காய் பால் விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சுடலாம். இப்போ இப்படியே இதை நாங்கள் ஒரு 30 நிமிஷத்துல இருந்து ஒரு 1 ஹவருக்குள்ள நாங்கள் இது சுடலாம் அப்பம். அது வரையும் இப்படியே இருக்கட்டுக்கு மூடி வைப்போம். இல்லைன்னா நான் 2 தேங்காய் எடுத்து துருவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதில் தான் நான் தேங்காய் பால் எடுத்து அப்பம் சுட போகிறேன். இப்போ தேங்காய் பால் எடுக்கிறது எப்படி என்று பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி சார் எடுத்து அதில் வந்து நான் துருவி எடுத்திருக்கிற இந்த தேங்காய் பூவெல்லாம் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு நான் வந்து தேங்காய் உடைச்ச இளநீ இருந்தது அதில் ஒரு கொஞ்சமாக விடுறேன், கணக்கை விட்டுக்கொள்ளாதீங்க. ஏன்னா பால் வந்து திக்காக இருக்க வேணும் அப்பத்துக்கு. இப்போ இதை நாங்கள் நல்லா அடிச்சு எடுத்துட்டு வருவோம் பாலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இப்போ அரைச்சி வந்த தேங்காய் பூவை இதில் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து நல்லா தேங்காய் பூவை வந்து நல்லா கசக்கி இறுக்கி புழிஞ்சு கொள்ளுங்க. அப்போ தான் இதுலேருந்து பால் எடுக்கலாம். பாருங்க, இப்படி நல்லா டைட்டாக புழிஞ்சாதான் பால் வரும். இப்படி எல்லா பூவையும் புழிஞ்செடுப்பேன் முதல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வடிதட்டால் பாலை வடித்து எடுத்து கொள்ளுங்க. இது பால் வந்து நல்லா திக்கான பாலுன்றபடியாக கொஞ்சம் பால் வடியில் இருந்து வடிகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மெல்ல மெல்லமாக தேங்காய் பூ ஒன்று கொட்டாமல் பாலை வடித்து எடுத்து கொள்ளுங்க.
பார்த்தீங்களாண்டா அப்பம்மா வந்து நல்லா புளிச்சு பாருங்க பொங்கி மேலே வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இது நல்லா ஃபுல்லாக வந்தது. நான் ஓப்பன் பண்ணி பார்க்க அப்படியா வந்துட்டுது. பாருங்க நல்லா பொங்கி வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் பாருங்க திக்காக இருக்குது. நான் இப்போ இதில் கொஞ்சம் மாவு எடுத்து ரெண்டாம் பாலில் மிக்ஸ் பண்ணி நான் வந்து குழச்செடுக்க போகிறேன். அப்போ மாவுக்கு பருவமாக கரைச்செடுக்க போகிறேன். இப்போ நான் ஒரு வேசனில் கொஞ்சமாக மாவை மாற்றி எடுத்துக்கொள்ளுறேன். இப்போ இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த ரெண்டாம் பாலை இதில் விட்டுக்கொள்கிறேன். விட்டுட்டு இதை நல்லா அப்பம்மா பருவத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுப்பேன். இப்போ பார்த்தீங்களா அப்பம்மா பாருங்க இப்படி இருக்க வேணும். இப்போ மா வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் அப்பம் எப்படி சுடுறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாலில் அரிவாசி பால் எடுத்து முதல்ல கொஞ்சமாக உப்பு போடுறேன், ஒரு பிஞ்சளவு உப்பு. இப்போ நான் இனிப்புக்கு வந்து இதில் ஒயிட் சுகர் போடுறேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் போடுறேன்டாலும் போடலாம், இல்லை நாட்டு சர்க்கரை போடுறேன்டாலும் போடலாம். இதில் வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் ஒயிட் சுகர் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ தேங்காய் பாலும் ரெடி ஆயிட்டுது. இப்போ பார்த்தீங்களா அடுப்பில் சட்டி வச்சு சட்டி வந்து நல்லா சூடேறிட்டுது. இப்போ நாங்கள் ஒரு கரண்டி மாவு எடுத்து சட்டியில் விட்டுக்கொள்ளுவோம். விட்டுட்டு வந்து நீங்கள் இப்படி சுற்றி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவு தேங்காய் பால் விட்டுக்கொள்கிறேன். விட்டுட்டு மூடி விடுங்க. ஒரு 5 நிமிஷத்தால் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக அப்பம் வந்து ரெடி ஆகிட்டுது. பாருங்க எப்படி வந்து ரெடி ஆகிருக்குன்னு சொல்லி. இப்போ ஈஸியாகவே நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் பாருங்க.
இப்போ திருப்பியும் அதே சட்டியில் வந்து நான் ஒரு கரண்டி மாவு விட்டு கொள்ளுறேன். விட்டுட்டு அப்பத்தை வந்து இப்படி சுருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா சுழட்டி எடுக்க வேணும். இப்போ இதை வந்து அப்பத்துக்கு வந்து நாங்கள் தேங்காய் பாலை விட்டுக்கொள்ளுவோம். தேங்காய் பாலை விட்டுட்டு மூடிய வைப்போம். இப்போ பாருங்க, அப்பம் எப்படி அழகா வந்திருக்குன்னு சொல்லி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து நாங்கள் இது எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அப்பம் வந்து கையாலேயே எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, நல்லா மொறு முரண்டு வந்திருக்குது. நீங்கள் கையாலேயே எடுத்துக்கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு நான் திருப்பியும் ஒரு அப்பம் சுட்டு காட்டுறேன் பாருங்க. ஈஸியாகவே அப்பம் சுடலாம். இனி அப்பம் சுட தெரியாதுன்னு ஒரு இருக்க தேவையில்லை. இப்படி செய்தீங்களா ஈஸியாகவே சுட்டு கொள்ளலாம் அப்பம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அம்மாக்கு. எப்படி இருக்கு அப்பம்?
சூப்பரா இருக்கு. இதை தொட்டு பார்த்தா ஸ்பஞ்சா இருக்கு. இது மாதிரி நீங்க செய்யுங்க. அப்படி இந்த முறை முறையா இருக்கு. அண்ட் பாலை வந்து சரியான நல்லா இருக்கு. பட் தொட்டா ஸ்பஞ்சு மாதிரி இருக்கு. இது மாதிரி செய்யுங்க. இது சூப்பர் சூப்பர்.
இப்போ பார்த்தீங்களா என்னுடைய அப்பம் வந்து ரெடியாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி. உடனடி அப்பம் பாருங்க, 1 ஹவர்லேயே நாங்கள் அப்பம் சுட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.